கடகம் கடகராசிக்காரர்களுக்கு பாருங்கள், ராசியிலே குரு உச்சமாக இருக்கிறார். மாதத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா யோகாதிபதிகள் சூரியனும் செவ்வாயும் ஐந்தாம் இடத்திலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. கடகராசிக்காரர்களுக்கு உண்மையிலே நல்லது நடக்குங்க. இதோ வருது புலி வருது புலி வருதுன்னு அஷ்டமச்சனி இன்னும் இழுத்துக்கிட்டே இருக்குது, நான் எங்கே நல்லா இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே நவம்பர் மாதத்தில் கண்ணார நல்லதுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஒரு மூணு வருஷமாக கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டம் மாதிரி யாருமே படலை. அதை விட மேலே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு நான் அட்டமத்து சனி வந்து கோச்சாரத்தில் வரும்போது கடகராசியில் வந்து ஏழையும் இருக்கிறீங்க, பணக்காரரும் இருக்கிறீங்க, தர்மசாலிகளும் இருக்கிறீங்க, திறமையை காட்ட முடியாதவங்களும் இருக்கிறீங்க. அப்போ ஒரு பொதுவான பலன்னு பார்த்தா கடகராசிக்காரர்களை ஒரு மூன்று வருடமாக அட்டமத்து சனி சுழற்றி அடித்து விட்டது என்பது தான் உண்மை. அப்படிப்பட்டவர்களுக்கு கூட அந்த அட்டமத்து சனியிலிருந்து ஒரு மாதிரியான ஒரு இது கிடைக்கக்கூடிய ரிலீஃப் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்திலே ஆரம்பிச்சிருது. மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்ப்பதால் கடந்த காலத்தில் காதலில் தோல்வி அடைஞ்சவங்க, கல்யாணத்தில் தோல்வி அடைஞ்சவங்க, முதல் திருமணம் தோல்வியுற்று ரெண்டாவது திருமணம், ஃபஸ்ட்டு மேரேஜ் ஒரு மாதிரி போயிடுச்சு, செகண்ட் மேரேஜாவது நிலைக்குமான்னு பார்க்குறேன்ற மாதிரியான செகண்ட் மேரேஜ் எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோன்னு ஒரு பயந்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை. கணவன் மனைவி பிரிந்து விடலாமா அப்படின்ற எண்ணத்தில் இருந்தவங்களுக்கு மனம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு. வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் என்ன செய்கிறாங்களோ ஏன் செய்கிறாங்களோ அந்த கவலை தீரக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுக்கான நல்ல வேலை, திருமணம் போன்ற அமைப்புகளை செய்து கொடுக்கக்கூடிய தகுதி கடகராசிக்கார பெற்றோர்களுக்கு வர வரக்கூடிய அமைப்புன்னு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. சூரியன் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு குருவின் பார்வையில் வராரு. அரசாங்க லாபம் கடகராசிக்காரர்களுக்கு இப்போது உண்டு. தாசில்தார்கிட்ட பட்டாவுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், மந்திரியை பார்க்க முடியல, எம்எல்ஏ பார்க்க முடியல. இவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள். அரசாங்கம் உங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. நம்மளே வந்து அரசாங்க வேலை வாங்கணும் அல்லது நானே எம்எல்ஏ வாங்கணும் மந்திரி ஆகணுன்ற முயற்சியில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே வரப்போகின்ற எலெக்ஷன் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம். ஏன்னா எலெக்ஷன் நடக்கிற நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பிறந்த ஜாதகம் எப்படி இருக்கோ அது அப்படி தான் எழுபது பர்சன்ட் பலன்கள் நடக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இப்போது சோதனைகள் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஆக பொது வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு சாதனைகளை செய்யக்கூடிய அளவிற்கே இப்போது கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. ஒன்பது பத்துக்குடையவர்கள் தர்மகர்மாதிபதி யோகத்தோடு ஒன்பதாம் அதிபதி உச்சனாகி பத்தாம் அதிபதியை பார்க்கக்கூடிய தன்மைகளும் பெரிய அளவில் கடகராசிக்காரர்களுக்கு நன்மையை செய்ய போகுது. கடந்த காலத்தில் இருந்த நஷ்டங்கள் இருக்காது, விரயங்கள் இருக்காது, வேதனைகள் இருக்காது, மன அழுத்தங்கள் இருக்காது. எதிலும் ஒரு நிறைவுத்தன்மை. என்னென்ன விஷயத்தில் கஷ்டப்பட்டீங்களோ, எந்தெந்த விஷயம் கிடைக்காம போயிடுச்சோ அந்தந்த விஷயம்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்க ஆரம்பித்து விடும் நல்ல மாதம் இந்த மாதம்.